இது உங்கள் Mom's Narration. காம்படிஷன்ஸில் மட்டும் இல்லை, தோட்டக்கலையில் கூட வெற்றி பெறுவதற்கு நம்ம தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது அவசியம். ஹார்ட் ஒர்க்குனா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறத சொல்லலை, ஆனால் தினமும் தொடர்ந்து செடிகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய சின்ன சின்ன காரியங்களை செய்யும்போது தான் இப்படி செடிகள் பூத்து குலுங்கும். தொடர்ந்து வர எக்ஸ்பீரியன்ஸில் தான் அதையும் நானும் படிச்சுக்கிட்டேன். இப்போ என்னோடய முல்லைப்பூ மல்லிகைப்பூ எல்லாமே தொடர்ந்து பூக்களால் நிறைந்திருக்கிறது. இதுக்கு என்ன நான் பண்ணேன்னா தொடர்ந்து சில உரங்களை கொடுத்துட்டே வந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த காகித பூ பொகைன் விழா கூட அப்படி கொத்து கொத்தாக பூத்திருக்கு. இந்த வெள்ளை கலர் அவ்வளவு ஸ்வீட் அது. அதே போல் ஆரஞ்சு நிறத்தில் கூட நிறைய பூக்கள் இந்த நேரத்தில் கொத்தாக பூத்திருக்கு. அடுத்தது மெஜந்தாவும் ரெடியாக ஆரம்பித்திருக்கிறது. இப்போ இந்த மாதிரி பூக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ணாத நிறைய உரங்களை நம்ம தயாரித்து கொடுக்குறோம். சில நேரங்களில் அதை ஒன்று அல்லது ரெண்டு நாட்களில் கொடுத்துட்டு இடையில ஒரு லாங் டியூரேஷன் கேப் விட்டுறோம். பதியம் போட்ட ஜாதி முல்லை பூத்து முடித்தோன்னே கட் பண்ணி விட்டேன். இப்போ திரும்பவும் அத்தனை பூக்கள் இதில் வர ஆரம்பித்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் தொடர்ந்து உரங்களை நான் இந்த முறை கொடுத்து கொண்டே வந்தேன். நிறைய முறை இடையில விட்டு விட்டு தான் கொடுப்பேன். ஆனால் இந்த தடவை தொடர்ந்து ஏதாவது ஒரு உரம் கொடுத்து கொண்டே வந்தேன். எப்பெல்லாம் அந்த மஞ்சள் பூசணி வாங்குகிறோமோ அந்த தோலில் அவ்வளவு பொட்டாசியம், பாஸ்பரஸ், விட்டமின் ஏ எல்லாம் இருக்குது. அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளைப்பூண்டு தோல் அத்தனை அருமையானது. வெங்காய தோல் அது மட்டும் இல்லாமல் இப்போ உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுறோம், அந்த உருளைக்கிழங்கு தோலை கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு தோலில் கூட பாஸ்பரம், பொட்டாசியம், விட்டமின் சி எல்லாமே நிறையா இருக்கிறது. பூக்கிற செடிகளுக்கு இந்த எல்லா பொருட்களுமே ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. இதை நம்ம கம்போஸ்ட் பண்ணி தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் கம்போஸ்ட் பண்ணி கொடுப்பதற்கு நீண்ட நாட்கள் ஆகுன்றனால இந்த முறை நான் என்ன பண்ணேன்னா இந்த அத்தனை தோல்களையும் போட்டு மிக்சியில் நன்றாக அடித்து கொண்டேன். இது வந்து ஒவ்வொரு வாரமும் என்றைக்கெல்லாம் பூசணிக்காய் வாங்குறனோ இல்லை உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணுறனோ இந்த முறையை கை கொள்வேன். இப்போ நல்லா அரைத்து எடுத்துட்டு இப்போ ஒரு பக்கெட்டில் போட்டு கொஞ்சமாக மோரையும் ஊற்றி தண்ணி கொஞ்சம் மூழ்கிற வரைக்கும் ஊற்றி இதை அப்படியே மூடி வைத்து விடலாம். மாலை நேரங்கள்லையோ இல்லை ஒரு இருபத்தி நாலு மணி நேரமோ சில நேரம் ரெண்டு மூணு நாட்கள் கூட பிரியப்பட்டால் வைத்து கொள்ளலாம். இதை நல்லா டைல்யூட் பண்ணிக்கொண்டு நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸாக்ட் ரேஷியோலாம் கிடையாது. இது நம்ம வீட்டில் பண்ணுற உரம்னால இது வந்து நமக்கு எந்த டிஸ்ட்ரக்ஷனையும் கொடுக்காது. செடிகள் கொஞ்சம் வளர்ந்து பூக்கிற சீசனில் இது எல்லா காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். விசேஷமாக தக்காளி செடி, மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி போன்ற செடிகளுக்கும் இதை நன்றாக தாராளமாக ஊற்றி விடலாம். அதே நேரத்தில் பூக்கிற எந்த செடியினாலும் நம்ம இதை கொடுக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற உரமானது செடிகளை பூக்கவும் வைக்கும், காய்க்கவும் வைக்கும்.
ஒன்றை ஞாபகத்தில் கொள்ளணும், மாதத்திற்கு ஒரு தடவை இல்லை, வாரம் ஒரு முறையாவது, பத்து நாட்களுக்கு ஒரு முறையாவது இதை நம்ம கொடுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் முன்பு பார்த்தபடி அவ்வளவு பூக்க வைத்தது இந்த மாதிரிப்பட்ட உரங்கள் தான். அதனால் நீங்களும் உங்களுக்கு தேவைப்படும் போது இந்த மாதிரி உரங்களை செய்து பத்து நாட்களுக்கு ஒரு முறை நம்ம செடிகளுக்கு ரெகுலராக கொடுத்து வரும்போது இந்த மாதிரி அழகழகாக பூக்கள் பூக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.